இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பு. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA சுமந்திரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானி காரியாலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் இனவாதம் தலையெடுக்காத இந்த தேர்தல் சமயம்தான் எல்லா தரப்பினுடனும் சிறந்த மனதுடன் பேசுவதற்கு மிக பொருத்தமான காலம். எல்லா வேட்பாளர்களுடனும் நிபந்தனை ஏதுமின்றி பேசுங்கள். அவர்களை இணங்க வைக்க முயலுங்கள். அப்படி பேசுபவர்களில் யார் தீர்வுக்கு பொருத்தமானவர்கள் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்கும்படி உங்கள் மக்களை நீங்கள் வழிப்படுத்தலாம். அது இறுதி நேரத்தில் செய்ய வேண்டியது. இப்போது நீங்கள் எல்லோருடனும் மனம் விட்டு பேசுங்கள். பொதுவாக இணங்கக்கூடிய விடயங்களை அடையாளம் காணுங்கள். தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பில் ஒவ்வொரு வேட்பாளரினதும் கருத்து நிலைப்பாட்டை பகிரங்கப்படுத்தி செய்யும் விதத்தில் அவர்களுடனான உங்களுடைய உரையாடல் அமைய வேண்டும் என்று குறிப்பிட்டார். வேட்பு மனுவில் கையொப்பமிட்ட சஜித் பிரேமதாச. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று தனது வேட்பு மனுவில் கையொப்பமிட்டுள்ளார். குறித்த நிகழ்விற்கு சஜித் பிரேமதாசவின் மனைவி மற்றும் மகள் வருகை தந்திருந்ததுடன் பொது நிகழ்வில் மகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்வு என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை தற்போது நிறைவடைந்துள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் இன்று காலை 9 மணிக்கு ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. நேற்று 14 வரை கட்டுப்பணம் செலுத்திய 40 பேரில் 39 பேர் இன்று வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 22 வேட்பாளர்களும் 17 சுயேட்சை வேட்பாளர்களும் மற்றொரு அரசியல் கட்சியைச் சேர்ந்த ஒரு வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அதிகரிக்கும் வெறிநாய்க்கடி நோய் தாக்கம். வெறிநாய்க்கடி நோய் காரணமாக இந்த ஆண்டில் இதுவரையான காலம் வரை 11 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெறிநாய்க்கடி தொடர்பில் மக்களுக்கு தெளிவின்மை காரணமாகவே இந்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக அந்த பிரிவின் விசேட வைத்தியர் அத்துல லியனபத்திரன குறிப்பிட்டார். அத்தோடு நாய் கடிக்கும் பட்சத்தில் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகமளித்து சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலம் வரை வெறிநாய்க்கடி நோய் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகம் என அவர் தெரிவித்துள்ளார்.
பறிக்கப்பட்ட அமைச்சு பதவிகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் 3 அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுலா மற்றும் காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் பறிக்கப்பட்டமையால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தனது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். இந்த வருடத்தில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,25,000 தாண்டியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தகவலின்படி இந்த வருடத்தில் இதுவரை 12,71,432 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் இந்திய சுற்றுலா பயணிகள் ஆவர். மேலும் ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி, சீனா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை இம்மாதம் முதல் 11 நாட்களில் 73,373 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். சிங்கப்பூர் அமைச்சர் கிழக்கு மாகாண ஆளுநர் சந்திப்பு. சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சரும் சட்ட அமைச்சருமான காசி விஸ்வநாதன் சண்முகம் கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமானை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் இரு நாட்டுக்குமான நட்பை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் சிங்கப்பூர் முதலீட்டாளர்களை கிழக்கு மற்றும் மலையத்தில் முதலீடு செய்வது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் சிங்கப்பூருக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு செந்தில் தொண்டமானுக்கு அமைச்சர் சண்முகம் சிங்கப்பூர் அரசு சார்பாக அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து. அனுராதபுரம் பாதெனிய பிரதான வீதியில் 2 பேருந்துகள் மோதியதில் 19 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிசுசரிய பேருந்து மற்றும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அனுராதபுரம் காவல்துறையினர் தெரிவித்தனர். சிசுசரிய பேருந்து மாணவர்களை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்ட போது பின்னால் வந்த பேருந்து சிசுசரிய பேருந்தின் பின்புறம் மோதியுள்ளது. இந்த விபத்தில் 4 மாணவர்கள், பேருந்தின் சாரதி மற்றும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் பயணித்த 14 பெண்கள் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் விபத்துடன் தொடர்புடைய ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் சாரதியை காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.